வணக்கம், நான் உங்கள் ரவி கோவிந்த். இது Raviyin Raagangal நிகழ்ச்சி. இதில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இதையும், பக்தனுக்கும் பகவானுக்கும் நடக்கக்கூடிய சோதனைகள் இதையும் ஒன்றா இணைச்சு குலசேகர ஆழ்வார் ஒரு பாசுரம் பாடியிருப்பார். பொதுவா கணவன் வெளியில சென்று பணம், பொருள், தானியங்கள் இதையெல்லாம் சேகரிக்கிறதும் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்தா மனைவி அவற்றையெல்லாம் சேமித்து வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் சமையல் செய்து வீட்டை நிர்வகிக்கிறதும் தான் ஒரு குடும்ப வழக்கமாக இருக்கும். சில சமயங்கள்ல மனைவியினுடைய கவனக்குறைவினால அந்த தானியங்களோ பொருள்களோ ஏதோ சேதம் அடைஞ்சதுன்னா கணவன் கடுமையா அவளை தாக்கி பேசுவான், கடுமையா அவளை ஏசவும் செய்வான், பேசவும் செய்வான். இந்த நிகழ்ச்சியை அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்லாம் பார்த்து நகைக்கும்படியாகவும் ஏளனம் பண்ணும்படியாகவும் இகழும்படியாகவும் இருக்கும். இதை பார்த்த அந்த மனைவி அவமானப்பட்டு இந்த கணவன் கிட்ட இனி இருக்கக்கூடாது, நம்ம வேற எங்காவது போயிடணும் அப்படின்னு போயிட மாட்டாளாம். அவளை குலமகள் அப்படின்னு சொல்லுவார் ஒரு இடத்துல குலசேகர ஆழ்வார். அதுக்கு பதிலாக அவ என்ன செய்வாளாம், இந்த கணவன் இந்த குடும்ப நலனுக்காகத்தான் நமக்காகத்தான் இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த பேச்செல்லாம் தள்ளிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போய் வெந்நீர் வச்சு உணவெல்லாம் சமைச்சு வாங்க குளிக்கலாம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாளாம். இந்த நிகழ்வை குலசேகர ஆழ்வார் சொல்றார். கண்டார் இகழ்வனவே காதலன் தான் செய்திடினும், பல பேர் இகழும்படியாக அந்த கணவன் செய்தாலும் பேசினாலும், கொண்டானை அல்லால் அறியா குலமகள் போல், தன்னுடைய கணவனை தவிர வேறு ஏதும் நினைக்காத அந்த குலமகள் போல், விண் தோய் மதில் புடை சூழ் வித்துவ கோட்டம்மானே, விண்ணை முட்டுகின்ற அளவிற்கு மதில் சுவர்களை எல்லாம் கொண்டு திருக்கோயில் கொண்டிருக்கக்கூடிய வித்துவக்கோடு என்கின்ற திவ்ய தேசத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய சேவை சாதிக்கக்கூடிய எம்பெருமானே, நீ கொண்டாலை ஆகிலும் உன் குறைகழலே கூறுவனே. அந்த கணவன் போல தேவரீர் அடியேனிடத்தில் நடந்து கொண்டாலும் அடியேன் தேவரீரது திருவடிக்கு சேவை செய்து கொண்டும் கைங்கரியம் செய்து கொண்டும் அந்த மனைவி போல் இருப்பேனே ஒழிய வேறு எங்கு செல்வேன் என்று பாடுவார். இப்ப நிறைய பேர் பக்தி செய்யக்கூடியவங்க இறைவனிடத்துல ஒரு விண்ணப்பம் வைப்பாங்க. குறிப்பிட்ட தேதிக்குள்ள அது நடக்கலைன்னா இந்த இறைவன் சரியில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டு வேறு ஒரு இறைவனை தேடி ஓடுவாங்க. அவங்களால அங்கேயும் நிம்மதியா இருக்க முடியாது. ஏன்னா அவங்க ஏதோ ஒன்று தேடி தான் ஓடி இருக்காங்க. அதுவும் கிடைக்கலன்னா அங்கிருந்து இன்னொரு தெய்வத்துக்கிட்ட போகலாம்னு அலைபாஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரியான மனிதர்களுக்காக குலசேகர ஆழ்வார் பாடிய இந்த பாசுரம் அருமருந்தாக அமையும் அப்படின்னு நம்புறேன். நன்றி.